ஒரு தொழிலை ஆரம்பிச்சு வெறும் வியாபாரம் சார்ந்து மட்டும் இயங்காம இந்த சமூகத்துக்கு சிறிதளவாச்சும் நன்மை பயக்கிற வகையில செயல்படுறப்போ அந்த தொழில் தனித்துவம் அடையுது. அப்படி Erode Teachers Colony கர்நாடகா பேங்குக்கு பக்கத்துல இயங்குற இந்த அன்னலட்சுமி மெஸ் உணவு தேவைப்படுறவங்களையும் உணவு தானம் கொடுக்க நினைக்கிறவங்களையும் இணைக்கிற விதத்துல ஒரு உணவு பொட்டலம் 20 ரூபாய்ங்கிற விலையில அன்னதான catering சர்வீஸை ஈரோட்ல சிறப்பா நடத்துறாரு.
20 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், காய் பிரியாணி, பருப்பரிசி சாதம் எல்லாமே நம்ம அதே 20 ரூபாய்க்கே கொடுத்துட்டு வரோம். நம்ம வந்து இலையை தவிர பேப்பர்ஸ் இது வரைக்கும் வாடுறதே யூஸ் பண்ணுறதே கிடையாது.
இந்த மினி catering மற்றும் மாலை நேர உணவகத்தை திரு தனசேகர் அவர்கள் தன் அப்பா, அம்மா மற்றும் மனைவியோட சேர்ந்து சிறப்பா நடத்துறாரு.
வெரைட்டி ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பொட்டணம் வந்து நம்ம வந்து டொனேட் பண்ணும் போது அவங்களுக்கு வெரி ரீசனபிளாக இருக்கணும்னு 20 ரூபாய் காஸ்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதில் என்னென்னா அவங்களுக்கு யூனிக்காக வந்து ஸ்வீட்ஸ் வந்து நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றது. எல்லா இந்த ஃபங்க்ஷனுக்குமே அவங்க டொனேட் பண்ணுற போது ஃப்ரீயாகவே ஸ்வீட்ஸ் பண்ணி கொடுத்துட்றது. அன்னதானமாக இருந்தாலும் கரெக்டாக தேவையானவங்களை தேவையறிஞ்சு அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதில் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு பிரியாணி ஐட்டம்ஸ் நிறையா கொடுப்பாங்க. வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் தேவையில்லைங்க, கொடுக்குறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கிற மாதிரி நல்ல ஃபுட்டு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு சில இடத்துல ஒரு சிலர் வந்து புரோட்டாவை 10 புரோட்டா கட்டி கொடுங்க, இது பண்ணுங்க அப்படிங்கிற புரோட்டாலாம் வந்து அவங்களுக்கு ஒரு முதியோருக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்களுக்கு உணவு ஜீரணமாகாது. நம்ம அது உங்களுக்கு டைஜெட் ஆகிற மாதிரி முதியோர் இல்லம்னா முதியோர் இல்லத்துக்கு தகுந்த மாதிரி, சில்ட்ரன்ஸுக்குன்னா குழந்தைங்க காப்பகம்னா குழந்தைங்க காப்பகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட்டை வந்து நாமளே ப்ரிப்பேர் பண்ணி சஜஷன் பண்ணி கொடுத்துட்றோம். அந்த மாதிரி முதியோர் இல்லங்களுக்கெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சி நம்ம வந்து அதை சர்வீஸாக பண்ணுறோம். அதுக்கான உண்டான டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜஸ் கூட நம்ம வாங்குறது கிடையாது. இங்கே உணவு தானம் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறவங்க வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து பண்ணி அவங்களுக்கு உண்டான வீடியோஸ் நம்ம அனுப்பிச்சு கொடுக்குறோம். நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு திருப்தி, அதை பார்த்து திருப்தி அடைகிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 7010500313. இதுக்கு ஒரு நாள் முன்னாண்டே ஆர்டர் கொடுத்தா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அன்னலட்சுமி சமையல்லையே சிறப்பு வாய்ந்தது வளகாப்பு சாப்பாடு. அதில் எல்லா சாப்பாடும் செய்வேன். புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, எலுமிச்சம்பழம், கொழிஞ்சி பழம், மாம்பழம், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் செய்வேன். ஏன்னா அது தன் பொண்ணுக்கு ஒரு வளகாப்பு செஞ்சால் அம்மா என்ன ஆசைப்படுவாளோ அந்த மாதிரி கரெக்டாக பக்குவமாக பார்த்து செஞ்சு கொடுப்பேன். எனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம். அதே வளகாப்பில் வெத்தலை பாக்கு வச்சு 2 வளையல் வச்சு சாப்பாடு அனுப்பிச்சி விடுவேன்.
வந்தால் அவங்களோட பேரன் பேத்தியை பார்க்குற மாதிரியே தான் என்னையும் பார்ப்பாங்க. அம்மா அவங்க புள்ள மாதிரி பார்ப்பாங்க. வரவங்க எல்லாருமே அவங்க வீட்டில் ஒருத்தவங்களா தான் பார்த்துட்டு ஃபுட் சர்வ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சாம்பிள்னா அவசரத்துக்கு யாராவது தெரியாது, புதுசாக வரவங்களுக்கு இது என்ன தோசைம்மான்னு கேட்பாங்க. அப்போ இது என்னென்ன தோசை என்கிட்ட இருக்குது கண்ணே, உனக்கு என்ன வேணும்னு கேட்பேன். அவங்க கேட்குறத கொடுத்துருவோம். சில பேர் பார்த்ததுமே இவங்களுக்கு இதான் பிடிக்குன்னு எடுத்து கட்டி வச்சுருவேன். அங்கே வண்டி நிறுத்தக்குள்ளேயே சரி தம்பி 4 தோசையாக கட்டிருட்டா அப்படின்னு கேட்டுருவோம்.
நம்ம வந்து இட்லி, தோசை, பணியாரம், காளான் பிரியாணி, semiya kichdy, தயிர் சேமியா, டெய்லி ஒரு ஸ்வீட்ஸு, கேரட் தோசை, பொடி தோசை, பெப்பர் தோசை. இப்போ இந்த கோல்டு சீசன் வந்ததுன்னா மூலிகை தோசை இன்னும் ஒரு தோசை கொடுக்குறோம். இட்லி பார்த்தீங்கன்னா இட்லி வந்து 10 ரூபா, தோசை 15 ரூபா. தோசை வந்து பார்த்திங்கன்னா கேரட் தோசை தான் எங்களோட மெயின் பிரதானம். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து அவங்க நார்மல் தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் நார்மல் தோசை அவங்க விருப்பப்பட்டு கேட்டால் மட்டும்தான்.
இங்கே தாத்தா பாட்டி அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணுறாங்காட்டி ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்குது. அவங்களோட ஃபுட் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்பெஷலாக அந்த தோசை, ஆனியன் தோசை, ஊத்தாப்பம் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தோசை எல்லா ரகமுமே 15 ரூபா தான் பண்ணுறோம். ராகி தோசை இந்த மாதிரி மில்லட் ஐட்டம்ஸ் மட்டும் 20 ரூபாய் பண்ணுறோம். காளான் பிரியாணி 50 ரூபாய், ஜீரக சம்பா ஆர் பாசுமதி, semiya kichdy ஃபுல் வெஜிடபிள்ஸோடு தான் இருக்கும். சப்பாத்தி 15 ரூபாய். இதுக்கு எல்லாமே வெஜ் குருமா, வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே அதிகப்படியாக தான் நம்ம போட்டு இது பண்ணுறோம். புரோட்டா நம்ம வந்து புரோட்டா வந்து போடுறதே கிடையாது. ஆர்டர் வந்தாலும் நம்ம வந்து புரோட்டா வந்து செய்கிறது கிடையாது. புரோட்டா வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக நம்ம ஃபீல் பண்ணலை, அதனால் வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுறது.
எல்லாமே ரெகுலர் கஸ்டமர் வந்து ஃபேமிலி மேன் மாதிரி தான் கவனிப்பாங்க. கஸ்டமர் மாதிரி நடத்தாமல் ஃபேமிலி மேன், நம்ம கூட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் மதிப்பாங்க அவங்க.
ஏன்னா நாம் பல இடத்துல சாப்பிட்டு பார்த்துருக்குறோம். அதனால் நம்ம வந்து கரெக்டாக ஒரு நல்ல ஃபுட்டாக கொடுக்கணும், எங்கேயும் கிடைக்காத ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயிர் சேமியா, காளான் பிரியாணி, நைட்டில் வந்து காளான் பிரியாணிக்காக நம்ம தூரத்தில் இருந்து எல்லாம் வராங்க. எல்லாம் வீட்டு டேஸ்ட்டில் கொடுக்குறோம், காரம் கம்மி கொடுக்குறது மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது.
பொதுவாக வண்டி கடைனாவே அசைவம் இதோட மிக்சடாக இருக்கும். ஆனால் இங்கே பியூர் வெஜ்ஜு, அதில் வந்து ரொம்ப தனித்துவமாக இருக்குது. எந்த ஒரு மனசில் ஒரு முட்டை அது மாதிரி ஒரு சாப்பிட்றவங்க நெருடலான விஷயம் இல்லை. சைவமாக சாப்பிட்றவங்களுக்கு ப்யூராக இருக்கும். உடம்பு சரியில்லாத இருக்கவங்களா இருந்தால் கூட நிறையா வந்து சாப்பிட்ற அளவுக்கு வாங்கிட்டு போய் சாப்பிட்ற மாதிரி பக்குவமாக நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சீசனுக்கு ஈரோடு ட்ரெயினில் வந்து கிராஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பலர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மினிமம் ஒரு 15 பேர்லேருந்து எத்தனை பேர் கேட்டாலும் அவங்களுக்கு உண்டான ஃபுட்ஸு, மார்னிங் ஃபுட் கேட்டாங்கன்னா மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூனுக்கு உண்டான ஃபுட்டு ரெண்டுமே பேக் பண்ணி நீட்டாக கொண்டு போய் நம்ம ஸ்டேஷன்லேயே கொடுத்துட்றோம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஃபுட்டை வந்து நம்ம ட்ரெயினில் அந்த டைமுக்கு ரீச் பண்ணிடுவோம். ஏர்லி மார்னிங் 6 o'clockனாலும் நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். சாம்பார் வகையெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு சாம்பார், குருமாவும் டெய்லி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் நாங்கள் மாற்றிட்டே இருப்போம். யூனிக்காக வந்து சட்னி பார்த்தீங்கன்னா கார சட்னின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நம்மளது வந்து ஹெல்த்தி சட்னி, ஆரோக்கியமான சட்னி. கருவேப்பிலை சட்னி, வல்லாரை சட்னி, இப்போ புதினா சட்னி, இப்படி வந்து ஆரோக்கியமான சட்னிஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். காரம் குறைவாக பண்ணுறோம். அது இல்லாத கடைகிட்ட வந்து நம்ம முதியோர் முடியாதவங்க, ஊனமுற்றோர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இலவசமாகவே ஃபுட்டு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து நாம் இது எல்லாமே ஃபேமிலியாக தான் பண்ணுறோம். ஃபேமிலியாக பண்ணும்போது அதில் உள்ள ஒரு சின்ன நுணுக்கங்கள் கூட தவறு நடக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம ஃபேமிலியாக செய்கிறோம்.
ஃபேமிலியாக இருந்து ஒர்க் பண்ணுறதுன்ற போது நல்ல விஷயம். ஏன்னா ஒருத்தர் ஏதாவது ஆள் சம்பள ஆள் அப்படிங்கிற போது பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஃபேமிலியாக இருக்கங்கிற போது அதில் சுகாதாரமும் வந்து இதாக கரெக்டாக இருக்கும். எந்த இதுவும் வந்து தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
நான் எங்கள் வீட்டில் அம்மா அப்பா, லீவு டைமில் வந்து பசங்க காலேஜ் படிக்கிறாங்க. காலேஜ் படிக்கிற பசங்களும் லீவுனா வந்து ஒர்க் பண்ணுவாங்க எங்களோட.
நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இங்கே தான் சாப்பிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா சர்வீஸும் இருக்குது, நம்பி சாப்பிடலாம்.
நம்மளது வந்து சைவ உணவு. நம்ம வீட்டில் நம்மளால் என்ன உணவு சாப்பிட முடியுமோ அந்த உணவுகள் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். நம்ம உணவகம் வந்து இரவு மட்டும்தான் செயல்படுகிறது. பகலில் வந்து catering ஆர்டர் வந்து ஏதாவது சின்ன சின்ன ஆர்டர்ஸ்லேருந்து பெரிய ஆர்டர் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஜவுளி தொழில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜவுளி தொழிலில் பல ஸ்டேட்டு இப்போ நம்ம சுற்றி வந்திருக்கிறோம். பல மொழிகள் தெரியும் நமக்கு, 4-5 மொழிகள் தெரியும். அங்கே எல்லாம் நம்ம வந்து இதில் சஃபர் ஆகி ஒரு தடவை வந்து நான் ஃபுட்டில் சஃபர் ஆனேன். அதிலேருந்து ஒரு நல்ல உணவு கொடுக்கணும். நம்ம ஏஜ் ஆக ஆக வெளியூர் சுற்ற முடியாது அப்படிங்கும்போது ஒரு என்ன தொழில் பண்ணலாம் ஒரே ஸ்டாண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுட் தொழில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதில் நம்ம இறங்கி வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வந்து சின்ன வண்டி கடையாக தான் ஆரம்பித்தோம். உட்கார்றதுக்கு வசதியாக இருக்கட்டும்னு இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 2 இயர்ஸாக கடை பார்த்து கடை இது பண்ணியிருக்கோம். சிம்பிளாக பண்ணி நின்று பேசிட்டு போவாங்க யாராக இருந்தாலும். நின்று வந்து ஏன்னா எப்படி இருக்கீங்க, வழியில் பார்த்தா கூட கை காமிச்சிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு வந்து திருப்தி. நாம் ஒரு பெரிய இதில் போஸ்டிங் கிடச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம ஈரோட்டில் teachers colony, collector office back side, இங்கே வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களும் உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நம்மகிட்ட வந்து ஸ்விக்கி சொமேட்டோ கிடையாதுங்க. நம்ம இங்கே ஃபோன் பண்ணி அவங்க சொன்னாங்கன்னா அவங்களோட ப்ரிப்ரேஷன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். கொஞ்சம் அதிகமாக இருந்து அவங்களோட முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போய் கொடுத்து பக்கத்தில் நியர்பை கொடுத்துட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். நம்ம பார்த்தோம்னா annadhaanam வந்து பசியில் இருக்கிறவங்களுக்காக நம்ம கொடுக்குறோம். பலர் வசதி படைத்தவர்கள் வந்து இங்கே வந்து அவங்க நம்ம என்ன இது சொல்கிறோமோ அந்த இதை அவங்க சாப்பிட்றாங்க. பசியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பசி அரைஞ்சி அவங்களுக்கு தேவையான உணவுகளை கரெக்டாக கொண்டு போய் நம்ம சேர்த்துறோம். அது வந்து பெரும் மகிழ்ச்சி.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.